என்னுடைய பேர் SV Kumar. நான் சிட்கோ நகர்லேருந்து வந்திருக்கிறேன். பிஆர்ஓவாக இருக்கிறேன். தேவையற்ற பொருட்கள்லேருந்து உபயோகமான பொருட்களை தயார் பண்ணுற இந்தியாவில் ரெண்டாவது ஆளாக இருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து அரசாங்கத்துடைய கடமைகளும் பொறுப்புகளும் கொஞ்சம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அது தெரிஞ்சுக்கணும்.
தேவையற்ற பொருட்களிலிருந்து தேவையான பொருட்களை தயாரிப்பது எப்படி என்பதிலே ஒரு அக்கறை எடுத்துக்கொண்டு, ஆர்வம் எடுத்துக்கொண்டு பெரிய சாதனையை புரிந்த காரணத்தினால் அவர் கின்னஸ் புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கிறார். அவருக்கு எல்லோரும் நாம் கொஞ்சம் வாழ்த்து சொல்லுவோம், அவரை பாராட்டுவோம். இப்போ அவர் கேட்கிற கேள்வி என்னவென்று சொன்னால், ஒரு அரசாங்கத்தினுடைய பொறுப்புகள் என்ன என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். முதலாவதாக ஒரு அரசாங்கத்தினுடைய கொள்கை என்னவாக இருக்க வேண்டும் என்பதிலே ஒரு தெளிவு இருக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய பார்வையில் ஒரு அரசாங்கத்தினுடைய கொள்கை என்னவென்று சொன்னால், நன்மைகளை செய்வது, தீமைகளை தடுப்பது. இதுதான் அதனுடைய ஒரு ஒட்டுமொத்தமான கருத்து. குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, அல்லதீன இன் மக்கன்னாகும் ஃபில் அர்லி வ அகாம ஸலாத்த வ ஆத்தவு ஜகாத்த வ அமரு பில் மாரூஃப் வ நஹவு அனில் முன்கர். இந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கு நாம் ஆட்சி அதிகாரம் அளித்தால் அவர்கள் தொழுகையை ஏவுவார்கள், தான தர்மங்களை செய்வார்கள், நன்மையை ஏவுவார்கள், தீமையை விலக்குவார்கள். ஆக நன்மையை ஏவி தீமையை விலக்குவதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கொள்கை, நோக்கம், குறிக்கோள் எல்லாம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு பேர் தான் வெல்ஃபேர் ஸ்டேட் என்றால் அதான் அர்த்தம், வெல்ஃபேர் ஸ்டேட். ஆக மக்களுக்கான எல்லா நன்மைகளையும் செய்ய வேண்டும். வறுமையை போக்க வேண்டும், கல்லாமையை போக்க வேண்டும், ஊழலை போக்க வேண்டும், இப்படி எத்தனையோ விஷயங்கள்லாம் இருக்கு. இவற்றை செய்வதற்கு அவர்கள் அதிகமாக முன்னுரிமை தர வேண்டும். ரெண்டாவதாக, நன்மைகளை செய்வது போலவே தீமைகளை ஒழிப்பதற்கும் அவர்கள் பாடுபட வேண்டும். இந்த ரெண்டாவது விஷயத்தில் தான் இப்போ கோளாறு ஆகுது. அதை கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன் இல்லையா? மக்களுடைய பொருளாதார நிலை பெறணும், சாலை வசதி பெறணும், மின்சார, இதில் எந்த கருத்து வேறுபாடு இல்லை. எல்லாரும் அது செய்கிறாங்களோ இல்லையோ அது ஒத்துக்கிறாங்க. ஆனால் இந்த தீமைகள் ஒழிப்பு விஷயத்தில் வருகிற போதுதான் பெரும் சிக்கல். மதுவை ஒழிப்பது, இதை பற்றி யார் கவலைப்படுறா? யாரும் கவலைப்படுறாப்புல இல்லை இல்லையா? மதுக்கடைகள் பெருகிய வண்ணமாகத்தான் இருக்கு. ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு மணி நேரம் மூடுவாங்களா? ஒரு தலைவர் போய் வேண்டுகோள் விடுத்ததற்காக முதலமைச்சர் ஒத்துக்கொண்டார், இனிமேல் வாரத்தில் ஒரு நாளாக ஒரு மணி நேரத்தை மூடுவதை குறைத்துக் கொள்வோம். இது என்ன பிரயோஜனம் நமக்கு ஒன்றும் புரியல. முன்னாலே ஸ்டாக் வாங்கி வச்சுக்கிறோம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது மகாவீர் ஜெயந்தி அன்று மூடுவோம், காந்தி ஜெயந்தி அன்று மூடுவோம். என்ன கொள்கை என்றால் நமக்கு ஒன்றும் புரியல. இது தண்ணி போடுறவனுக்கு தெரியாதா மகாவீர் ஜெயந்தி எப்போ வரும்னு சொல்லி? அதே மாதிரி பாருங்க, லாட்டரி, ஆபாசம் எல்லாம் திறந்து விடுறாங்க.
இப்போ இதுக்கு இவர்கள் சொல்லுகிற வாதம், இதன் மூலமாக அரசுக்கு வருமானம் கிடைக்கிறது. இப்போ மதுவின் மூலமாக இப்போது நினைக்கிறேன் 12,000 கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு வருவதாக எண்ணுகிறேன். ஆனால் உண்மையாகவே மக்களின் மீது அக்கறையும் ஆர்வமும் இருந்தால் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் வந்தாலும் ஒரு தீமையான காரியத்தை ஒரு அரசு திறந்து விடக்கூடாது. அதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஒரு தீமையை திறந்துவிட்டு அதன் மூலமாக வருமானத்தை பெருக்குவது என்றால் இது அரசாங்கமா, இது வியாபாரமா? இல்லையா? ஒரு வியாபாரி தான் லாப நஷ்ட கணக்கு பார்ப்பான் இல்லையா? ஒரு அரசாங்கம் மக்களுடைய நலனை பார்ப்பதுதான் அரசாங்கத்தின் நோக்கம். அரசாங்கத்தினுடைய எத்தனையோ திட்டங்கள் நஷ்டத்தில் இயங்கினாலும் நடத்தி கொண்டிருக்கிறோம் இல்லையா? இப்போ போஸ்டல் டிபார்ட்மெண்ட் நஷ்டத்தில் நடக்குது, அதுக்காக போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டை மூடிவிட முடியுமா? தபால் துறையை மூடிவிட முடியுமா? இல்லையா? மூட முடியாது. ஏனென்றால் மக்களுக்கு சேவை செய்வதுதான் அரசாங்கத்தின் நோக்கம். லாப நஷ்ட கணக்கு பார்ப்பதல்ல ஒரு அரசினுடைய நோக்கம். அதுக்காக அரசாங்கத்தினுடைய வருமானத்தை பெருக்கக்கூடாது நான் சொல்ல வரவில்லை. நியாயமான வழிமுறைகளில் பெருக்குவதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன. ஆக இந்த தீமைகள் எவ்வளோ தீமைகள் மூலமாக எவ்வளோ வருமானம் வந்தாலும் சரி, அவற்றை மூடுவது ஒரு அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும். ஆனால் இதில் ஒரே குழப்பமாக இருக்கு இல்லையா? அதை அந்த தீமையை நீடிப்பதற்கு இவர்கள் சொல்லுகிற சமாதானங்களும் காரணங்களும், சாராய மதுக்கடையை மூடினா கள்ளச்சாராயம் பெருகிடுமா, பக்கத்து மாநிலத்தில் சாராயம் இருக்கான், அங்கேருந்து இங்கே வந்துடுமா, ஆக இந்தியா பூரா மூடினா தான் இவங்க மூடுவாங்களாம், நல்ல காலம் உலகம் பூரா மூடினான்னு சொல்லாமல் இருந்தானுங்களா, அது வரைக்கும் புண்ணியம். முதல்ல ஒன்னால் முடிஞ்சது செய்யப்பா, உன்னுடைய மாநிலத்தில் உன்னிடத்திலே அதிகாரம் இருக்கிறது, அதை செய். பக்கத்து மாநிலத்துக்காரெல்லாம் மூடினால்தான் நான் மூடுவேன் என்று சொன்னால் இது என்ன ஒரு அர்த்தமுள்ள வாதமா இது? ஆக இஸ்லாம் இதிலே மிக உறுதியான ஒரு கோட்பாட்டை வைத்திருக்கிறது. ஆக மக்களுக்கு நன்மை எதுவோ அதை செய்வதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஆட்சியாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பல்வேறு வழிமுறைகளை இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. முதலாவதாக மக்கள் மீது அக்கறை, மக்களை நேசிக்கணும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்கள் குழந்தைகளை நேசிப்பதை போன்று மக்களை நேசியுங்கள். ஒரு முறை அவர்கள் பிரார்த்தனை புரிந்தார்கள், யார் மக்கள் மீது கருணை புரிகிறார்களோ அந்த ஆட்சியாளர் மீது இறைவா நீ கருணை புரிவாயாக, யார் மக்களை நெருக்கடிக்குள்ளாக்குகிறார்களோ அவர்களை நீயும் நெருக்கடிக்குள்ளாக்குவாயாக என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். ஆக மக்கள் படுகிற துன்பம், துயரம், கஷ்டம் இவைகளை பார்த்து வேதனைப்படுகிற ஒரு மனிதராக இருக்க வேண்டும். உமர் இப்னுல் ஹத்தாப் அவர்கள் நாட்டிலே பஞ்சம் நிலவிய போது நான் இனிமேல் இறைச்சி சாப்பிட மாட்டேன் என்று முடிவு செய்துவிட்டார். கடைசி வரை சாப்பிடவே இல்லை அவர். அந்த பஞ்சம் போகின்ற அளவு மக்களுக்கு இதை ஒன்றும் இல்லை, நான் எப்படி சாப்பிட்றது, சாப்பிட முடியுமா? மக்கள் கஷ்டப்படுகிற போது அந்த மக்கள் மீது அக்கறை, கவலை, அதுதான் ஒரு ஆட்சியாளனுக்காக தேவைப்படுது. ஆக அன்பு, இரக்கம்.
ரெண்டாவதாக அவரிடத்தில் எதிர்பார்ப்பது வாய்மை, நேர்மை. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், நாம் எவரை பதவியில் அமர்த்துகிறோமோ அவர் தனக்கு வீடு இல்லை எனில் ஒரு வீட்டை எடுத்துக்கொள்ளட்டும், அவருக்கு வேலைக்காரர் இல்லை எனில் ஒரு வேலைக்காரரை வைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு அதிகமாக அவர் எடுத்தால் அவர் மோசடி செய்தவராவார் என்று சொன்னார். ஆக அரசாங்கம் பார்த்து கொடுக்கணும் அவருக்கு. வேலைக்காரன் இல்லைப்பா ஒரு வேலைக்காரன் வச்சுக்கோ, வீடு இல்லைப்பா வீடு வச்சுக்கோ, எது கொடுக்குறோமோ அதோடு இருக்கணும். அதற்கு மேல் செய்தால் அவர் மோசடி செய்தவராவார் என்று சொன்னார். ஆக மக்கள் எதிர்பார்ப்பது ஒரு வாய்மை உள்ள நேர்மையுள்ள ஒரு ஆட்சியாளரைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அடுத்தபடியாக ஒரு ஆட்சியாளன் செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு என்னவென்று சொன்னால், மக்களுக்கு எளிதாக்கி தருதல். காரியங்கள் லேசாக நடக்கணும். எஸ்ஸிரு வலாத்து அஸ்ஸிரு, நபிகள் நாயகம் சொன்னார்கள், மக்களுக்கு நீங்கள் எளிதாக்கி தாருங்கள், கடினத்தை தராதீர்கள். மக்களுக்கு நற்செய்தி வழங்குங்கள், மக்களுக்கு நீங்கள் கடினத்தை உண்டாக்காதுன்னு சொன்னார்கள். ஆக மேக் திங்ஸ் ஈஸியர், லேசாக இருக்கணும். ஒரு அரசாங்கத்தில் போனோமா, ஒரு மனு போட்டோமா, ஒன்று வந்துன்னு இருக்கும். இங்கே பெர்த் சர்டிஃபிகேட்லேருந்து டெத் சர்டிஃபிகேட் வரைக்கும், பிறப்பு சான்றிதழ் முதல் இறப்பு சான்றிதழ் வரை ஒருவன் அலைகிற அலைச்சல் விஓயிலிருந்து ஆரம்பித்து மேலே சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் அவ்வளோதான், வாழ்க்கையை செத்து போயிடுவான் இல்லையா? அங்கே அலைய விட்டு இங்கே அலைய விட்டு அங்கே போ இங்கே போ. ஆகவே தரகர்கள் அதனால தான் உருவாகிறார்கள். ஏன் தரகர்கள் உருவாகிறார்கள்? தரகர்களை ஒழிக்கலாம் என்று எப்படி ஒழிக்க முடியும்? ஒழிக்க முடியாது. இத்தகைய கஷ்டங்களை வைத்துக்கொண்டு மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு சான்றிதழ் வாங்குவதற்கு கூட இவ்வளவு சிரமங்களை ஒரு அரசு ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் அங்கே தரவும் லஞ்சமும் ஊழலும் தானே அங்கே பெருக்கெடுக்கும். ஆர்டிஓ ஆஃபீஸில் தோண்ட தோண்ட வருது. ஆர்டிஓ ஆஃபீஸில் ஏன் வராது? ஆர்டிஓ ஆஃபீஸில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்க பாப்பா லேசாக போய். ஆக அங்கே தரகு வந்து தான் தீரும். ஆகவே தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், எஸ் சிறு வலாத்து அஸ்ஸிரு, நீங்கள் மக்களுக்கு எளிதாக்கி தாருங்கள், மக்களுக்கு நீங்கள் கடினத்தை தராதீர்கள். ஒரு பக்கம் அரசாங்கத்தினுடைய வழிமுறைகள் சுற்றி வளைச்சி அவனை போ இவனை போ, இது ஒரு பக்கம், இந்த கஷ்டம் ஒரு பக்கம், ரெட் டேப்பிசம் அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் செய்கிற தொந்தரவுகள் இது ஒரு பக்கம். ஆக இது மாதிரியான குழப்பங்கள் இப்படியெல்லாம் இருக்கு. அடுத்தபடியாக நபிகள் நாயகம் சொன்னார்கள், மக்களை நசுக்காதீர்கள், நசுக்காதீர்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு பாருங்க, தேவையில்லாத சட்டங்களை எல்லாம் போட்டு தாடாங்கிறான் போட்டாங்கிறான், அந்த சட்டம் இந்த சட்டம், மக்களை கஷ்டப்படுத்துறதுக்கு என்னென்ன சட்டங்கள் உண்டோ அத்தனை சட்டங்களையும் போட்டு மக்களை கஷ்டப்படுத்துகின்ற ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். மனிதர்களிலே மிக மோசமானவர்கள் மனிதர்களை மக்களை நசுக்குபவர்கள் தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள். கொடுமைக்குள்ளானவர்களை உனக்கும் இறைவனுக்கும் இடையே எந்த திரையும் இல்லை என்று சொன்னார். ஒருவன் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டால் அவன் இறைவனிடத்திலே பிரார்த்தனை புரிந்தால் அந்த பிரார்த்தனை விரைந்து ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார். ஆக இவையெல்லாம் ஆட்சியாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு கடமை. அடுத்தபடியாக மக்களுக்கு சேவை செய்வது. தலைவன் என்றால் யார்? நபிகள் நாயகம் இலக்கணம் வகுத்தார்கள். தலைவன் என்றால் யார்? செய்யுதுல் கௌமி ஹாதிமுகம், மக்களுக்கு ஊழியம் செய்பவனே மக்களின் தலைவன். யார் மக்களுக்கு ஊழியம் செய்கிறானோ அவன்தான் மக்களுக்கு தலைவன். இவன் தேர்ந்தெடுத்த அடுத்த நாளே தொகுதியிலே காணாம இவனே. அதான் ஒரு பத்திரிகையில படித்தேன், ஒரு ஊரில் ஒருத்தர் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தானா, இவன் அந்த ஊரை விட்டு துரத்தணும், என்ன செய்யலாம்னு யோசிச்சான். எம்எல்ஏ ஆக்கி விடுவோம். எம்எல்ஏ ஆக்கிட்டால் இந்த பக்கமே வரமாட்டான், ஆகவே வேற வழி இல்லை என்று முடிவு செய்தார்களாம். அதை மாதிரி தான் இருக்கு. இந்த தேர்தல் போய் அடுத்த தேர்தல் தான் ஆளை பார்க்க முடியாங்க இல்லையா? அந்த மாதிரியாக மக்களுக்கு இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த எம்எல்ஏக்கள் கொஞ்சம் யோசிச்சா போதும், அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணும்னா இந்த மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, உங்ககிட்ட பெருசாக என்னத்தை எதிர்பார்க்குறாங்க? ஒரு ரோடு போட்டு கொடு, ஒரு மின்சார வசதி செஞ்சு கொடு, தெருவில் விளக்கு போடு, சின்ன சின்ன காரியங்கள் தான் எதிர்பார்க்குறாங்க. பெருசாக ஒன்று இதை கூட செஞ்சு கொடுக்க மாட்டான். இதை ஒழுங்காக செஞ்சு கொடுத்தா அடுத்த நிச்சயமாக ஓட்டு போடுவோம் இல்லையா? நான் சிறுவனாக இருந்த காலத்தில் ஒரு வேட்பாளர், கம்யூனிஸ்ட் வேட்பாளர் அழகிரி, அந்த கோயில்பட்டியிலே பகுதியிலே உள்ளவர். அவரை எதிர்த்து அண்ணா அவர்கள் போட்டி வேட்பாளரை நிறுத்தலை. என்ன, அந்த ஆள் நிறுத்தி ஆளை நிறுத்த முடியாதியா? அவருக்கு வாகனமே சைக்கிள் தான். சைக்கிளில் போய் எல்லா வேலையும் மக்களுக்கு முடிச்சு கொடுத்துருவார். வீட்டில் போய் நின்னா அவர் நம்பி போனால் அந்த வேலை முடிஞ்சுதுன்னு அர்த்தம். எந்த எலெக்ஷன்லையும் யாரும் அவரை தோற்கடிக்க முடியவில்லை. ஆக மக்களுக்கு சேவை கொடுத்தா திருப்பி திருப்பி நீ எம்எல்ஏ ஆகலாம்ப்பா. ஆனால் இவன் தான் ஒரே அடியாக அடிச்சுட்டு போயிடலான்னு முடிட்டோம். ஸ்டாண்ட் ஆட்டோ மாதிரி. இந்த ஸ்டாண்ட் ஆட்டோவில் நிற்கிறவன் ஒரே ஒரு நாள் வர வேண்டியது ஒரே அமுக்கு அதோட முடிஞ்சு போச்சு. அதை மாதிரி இந்த எம்எல்ஏக்கள் ஒரு தடவை பதவிக்கு வந்தோமோ அடுத்த தடவை வர்றோமோ அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இந்த 5 ஆண்டு காலத்தில் எவ்வளோ அடிக்கிறோமோ அடிச்சுட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போயிடணும் என்ற மாதிரியான கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மக்களுக்கு ஊழியம் செய்வது, இவைகள் தான் ஆட்சியாளர்கள் எதிர்பார்ப்பு. ஒன்று, அரசினுடைய கொள்கை நன்மையை ஏவுதல், தீமையை விலக்குதல். இது அரசினுடைய கொள்கையாக இருக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் மக்களை நேசிக்க வேண்டும், வாய்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், மக்களுக்கு எளிதாக்கி தர வேண்டும், மக்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். இவைகளெல்லாம் ஆட்சியாளருடைய பொறுப்பு.